என்ன?
அந்த டயத்துல அந்த டயத்துல பாருங்க, ஊர்ல பெரிய பிரச்சனை வந்துருச்சு.
சரி. ஏமா?
ஊர்ல அடித்தடி, என்னையா பப்புன்னு போட்டிருக்கே, என்னையா டான்ஸ் போட்டிருக்கே அப்படின்னு பயங்கர சண்டை வந்துருச்சு.
ஓஹோ.
சண்டை வந்தோன்னே கொட்டையை கொளுத்தி விட்டாங்க.
ஆ.
நான் ட்ரெஸ் மாற்ற போகிற டயத்தில்
ஆஹா, அந்த வெளிச்சத்திலே நல்ல ட்ரெஸ் மாத்தலாம்லம்மா, இருட்டுக்குள்ள பார்த்தாம.
எனக்கு தெரியாது ட்ரெஸ் மாற்ற போன டயத்தில் கொட்டாயை கொளுத்துவான்னு.
சரி.
இவர் அந்த போதிலே என்னை காப்பாத்துறாப்புல.
யார் என்ன இருந்தாலும் லவ் பண்றேன்னு சொல்லிவிட்டீங்க.
ஆ என் லவ்வரு என்னை காப்பாத்துறாப்புல.
ஆ ஆ ஆ
பார்த்தோன்னே ஆஹா ராணிஸ்ரீ ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு கொட்டையை கொளுத்தி விட்டாளே அப்படின்னு இல்லை ஜாமானையும் தூக்கிட்டு போட்டாங்க.
ஆ
போனவனா நான் கூப்பிட்றேன், மச்சான் இங்கே வாங்க வாங்க கான்னு கூப்பிட்றேன்.
மாமா மாமான்னு. ஆ
கூப்பிட்டோன்னே வேகமாக வந்துட்டாப்புல.
ஆஹா.
வேகமாக வந்து எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு பார்த்தா ஸ்க்ரீன் அவுந்து விழுந்துருச்சு.
ஆ.
உடனே வேட்டி வேட்டி அவுத்துட்டாப்புல.
பலே, என்ன காப்பாற்றணுமா ஒன்னே?
ஆ அப்படின்னு வேட்டி அவுத்துட்டு நின்றாப்புல.
ஆ.
இல்லை மூதேவி டவுசர் போடலை.
ஆ.
இனிமே அதை நான் மாத்தினா இன்னும் மாத்தலைன்னு
என்னம்மா உனக்கு சௌரிய நிலைமை, நீ லவ் பண்ற ஆளு, அவர் எப்படி உன்னையே தானேம்மா காப்பாற்றணும்.
அதோட தான் நான் அந்த ஆளை டைவர்ஸே பண்ணேன்.
எது?
இல்லாத பொருளுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படின்னு,
ஓ, அப்போ இல்லை.
வேணாம் அப்படின்னு
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு முண்டை நீ முக முகத்தை பார்த்து அந்த முண்டையை பார்த்தே நீ ஏ ஏமாந்துட்ட.
அதோட முடிவு பண்ணிட்டேன்.
என்ன கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு.
வேணாப்பா, அது நாடாக்காரக்குள்ள கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்லக்கூடாதும்மா.
ம் ஐயோ வேணாங்க.
ஏம்மா ஆயா அப்படி பேசாத.
ஆமாம், ஐயோ எனக்கு வேணாம்ப்பா, வாழ்க்கையே எனக்கு வேணாம்.
ஏம்மா என்ன அப்படி பேசுகிற?
ஏஹ பொண்ணு பார்க்க வர்றவங்கெல்லாம் வர்றாள்லாம் வாசலோட நின்று நின்றுட்டு போயிடுறாங்க தெரியுங்களா?
வாப்பா. ஆ. வாசலோட
வாசல்ல உள்ள வரவே மாட்டேங்கிறாங்க, வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறாங்க பொண்ணு பார்க்க வர்றாள்லாம்.
ஏம்மா? ஆ
போன வாரம் கூட ஒரு மாப்பிள்ளை வந்தாப்புல, வந்தவர் உயிரோடே இல்லையா.
ஆ ஏன் என்னாச்சு?
பத்திரிக்கை அடிக்கலாம்னு கேட்டாவிடா ஆள் செத்து போயிட்டாப்புல.
ஓ, துக்க பத்திரிக்கை தான் அடிக்கலாமோ?
ஆ இல்லைப்பா, அப்படி ஏப்பா இப்படி பேசுறீங்க?
ஆ அப்புறம் ஆ
வந்த மாப்பிள்ளை என்னை அவர் பார்த்ததில்ல, நான் அவரை பார்த்ததில்ல.
ஓஹோ.
வந்தவர் ஃபோனில் நான் ஆள் பிடிச்சிட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் சரி அப்படின்னு ஒரு ராங் நம்பரை போட்டு பேசினேன்.
ஆ
என்னை பொண்ணு பார்க்கலாம் வந்தாப்புல.
சரி.
வந்தவனும் நானும் டீயெல்லாம் வச்சு கொடுத்து பிஸ்கட்லாம் கொடுத்து நல்லா பலாரம்லாம் கொடுத்து அனுப்புனேன்.
ஆ
அனுப்புனதுக்கு அப்புறம் தான் வீட்டை விட்டு தான் தாண்டி போனாப்புல.
ஆ
போகும்போது போயிட்டு வரேன் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாண்டினாப்புல.
அப்புறம்
அந்த முக்கத்தில் வண்டியை கொண்டு போய் ஓட்ட தெரியாமல் விட்டுட்டாப்புல பள்ளத்துக்குள்ள.
ரொம்ப காலேஜ் தானே அடி.
ஆளே க்ளோஸ்.
ஆஹா, ரைட்.
அதுலேருந்து பெரிய மன வருத்தத்தில் இருக்கேன்.
கடவுள் காப்பாற்றி விட்டான் அவனை அவனை
ஆ யார என்னைய காப்பாத்திட்டாரா இல்லை எப்படி?
அவனைத்தான்.
அவனை தான் க்ளோஸ் பண்ணிவிட்டாரு. அப்புறம் சரி அப்படின்னுக்கிட்டு ஜாதகக்காரர் சொன்னார், இங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்கு, ஆமாம் உனக்கும் முப்பது வயசாச்சு, எப்படியாவது உன்னைய கட்டி கொடுத்து தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி ஜாதகக்காரர் சொல்லி ஒரு மாப்பிள்ளையை ஏற்பாடு பண்ணி வர சொன்னார்.
ஆ ஆ ம் சரி.
சரின்னு ஜாதகக்காரர் சொன்னதோட ஜாதகக்காரரும் வந்தார் மாப்பிள்ளையோட.
ஆ
வந்த மனுஷன் என்னாச்சுன்னா நான் அதே மாதிரி காப்பி டீ எல்லாம் கொடுத்தேன்.
காப்பி டீ எல்லாம் ஆ.
மாப்பிள்ளைக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்புறம் பிடிக்காத என் மகளை?
எனக்கு மாப்பிள்ளை அதுக்கு மீறி பிடிச்சி போச்சு.
அடடா.
நான் சொல்லிட்டேன் ஜாதகார்கிட்ட, முதல்ல ஒரு ஆள் வந்து செத்து போனதை நீங்கள் எதையும் சொல்லிவிடாதீங்க, கல்யாணம் நின்று போயிடும், எப்படியாவது இதை எப்படியாவது முடிச்சு வச்சிருங்க, அவர் என்ன கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்ல சொன்னவன போனவர் தான் ஜாதகார் மாப்பிள்ளைய கூட்டிட்டு நம்ம வீட்டு படிவாசலை தாண்டலை, அந்த ஆளு கண்ணு தெரியாம காலை கொண்டு போய் க கல்லுல வச்சு ஜாதகக்கார் விழுந்து, ஜாதகக்கார் மேல மாப்பிள்ளை விழுந்து ஜாதகக்காரர் செத்து போயிட்டாரு.
ம் ம் ஆ ஆ என்னாச்சு? ஆ
அப்ப அதுக்கு நான் பொறுப்பா?
அவங்களா போய் விழுந்ததுக்கு
அவங்களா போய் விழுந்ததுக்கு நம்ம பொறுப்பாக முடியுமா?
ம்
இதுக்கு என்னமோ எனக்கு தோஷம்ன்றாங்க.
அதானே.
நான் பார்த்தேன், சரி இந்த ஜாதகக்காரர் தான் இப்படி இருக்கா, அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே அந்த ஆள் உயிரோட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னுக்கிட்டு என் ஜாதக நோட்டை கொண்டு போய் காட்டினேன் ஒரு ஆளுக்கிட்ட.
ஆ ஆ
அவர் சொன்னார், நாளைக்கு வாமா, இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னார். சரி நம்ம நாளைக்கு போய் பார்ப்போம்னு ஜாதகார நோட்டை கொண்டு போய் கொடுத்தோன்னா ஜாதகாருக்கு கூட்டம் எக்கிக்கிட்டு நிற்கிது.
ஆ
என் யோகா அந்த அளவுக்கு.
ஓஹோ, அவருக்கு.
ஆ ஆ எல்லாம் மாலை கையுமா நிற்கிறாங்க.
ஆ
அவருக்கு மாலை போட்டு வரவேற்பு கொடுக்கணும்னுக்கிட்டு நான் பார்த்தேன், ஆஹா ஏன் நோட்டை கொண்டு வர ஒரு உள்ள சீண்ட மாட்டேன்ருச்சு அவர் வீட்டில் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ
நோட்டை போய் வாங்க பார்க்குறேன், அவரை ஐஸ் பெட்டியில் போட்டு வச்சிருக்காங்க.
ஏன்?
உனக்கு என்னைய பார்த்தா மட்டும் தலை வலிச்சிருமே.